தமிழ் கலாச்சாரம் காப்போம். பார்த்தீங்கன்னா அந்தியூர் சந்தை ஜோராக கூடிருச்சு. சுழி சுத்தம் பார்த்து நம்ம நண்பர் ஒரு குதிரை எடுத்தாப்புல. அது ஒன்று, சேவல், அப்புறம் நாட்டு குதிரைங்க, குருவி, வாத்து, புறா, அப்புறம் நாட்டு குதிரைங்க, குதிரை, எல்லாமே நிறையா வந்திருந்தது. பார்த்தீங்களா எல்லாமே நல்லா வியாபாரத்துக்கு வியாபாரம், காட்சிப்படுத்துறதுக்கு நிறையா கொண்டு வந்திருந்தாங்க. நண்பர் ஒருத்தர் வீடியோ எடுத்து போடுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இந்த டைம் எப்பவுமே இல்லாமல் ஒரு சிறப்பாக இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். பார்த்தீங்களா மாட்டு வண்டி ரைடு, அப்புறம் அடுத்தது விளையாட்டு, எல்லா ரைடும் வந்து இன்றைக்கி ஜோராக இருந்தது. ஏகப்பட்ட கூட்டம். பார்த்தீங்களா குடும்பம் குடும்பமாக, அப்புறம் எல்லா நண்பர்களும் சேர்ந்து வர்றது, இந்த மாதிரி எல்லா ராட்டினமும் வேலை சுற்றிக்கிட்டு இருந்தது. பார்த்தீங்களா இங்கே அந்த வண்டி ஓட்டுறது, கார் உள்ள பைக் ஓட்டுறது, அந்த இது. அப்புறம் குதிரைங்க ஷெட்டுக்கெல்லாம் நேற்றெல்லாம் ஃப்ரீயாக இருந்தது. ஷெட்டுக்கு எல்லா குதிரையுமே வந்துருச்சு. இன்றைக்கி பார்த்தா எல்லாமே பெருசு சின்னது எல்லாமே நல்ல நல்ல குதிரைங்களாக வந்திருந்தது. அப்புறம் இந்த இடம் பூராமே குதிரை அருமையாக இருந்தது. ஐஸ்கிரீம் சாப்பிட்றான் பாரு நண்பன். அப்புறம் ரொம்ப கூட்டம். நானே பார்த்தீங்கன்னா ரொம்ப திணறிட்டேன், அந்தளவுக்கு கூட்டம். ஒரு மணி நேரத்துக்கு பக்கமாக நின்று தான் இந்த கூட்டத்தை தாண்டி போக முடிஞ்சுது. அந்தளவுக்கு ஒரு கூட்டம். ஆம்புலன்ஸை கூட விடலை, போக முடியல, அந்தளவுக்கு கூட்டம் சிறப்பான இருந்தது.